ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் அனுமன் அமர்ந்திருக்கும் அதிசயம், கை கட்டி வாய் போத்தி அருள் பாலிக்கும் பவ்ய ஆஞ்சநேயர், அதாவது கடகம்பாடி தல வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க. திருவாரூர் மாவட்டம் குத்தாலத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம்தான் கடகம்பாடி. இங்குள்ள அரசலாற்றின் கரையில் வந்து சோழர் காலத்தில் கட்டப்பட்ட அருள்மிகு வாசுதேவ பெருமாள் திருக்கோயில் ஆன்மீக ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் பல அதிசயங்களை கொண்டுள்ளது. இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலின் நாயகன் வாசுதேவ பெருமாள் என்றாலும் இங்குள்ள ஆஞ்சநேயர் மிகவும் பிரபலமாம். பொதுவாக ஆஞ்சநேயர் கையில வந்து கதாயுதத்துடனும் வீர கோலத்துடனும் காட்சியளிப்பார். ஆனால் இங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் கை கட்டி வாய் பொத்தி மிகவும் பணிவான நிலையில காட்சி தருகிறாராம். ஸ்ரீராமனிடம் காட்டும் அதே பக்தியை இந்த கோயில்ல வாசுதேவ பெருமாளிடம் காட்டி நிற்கிறதால் இவரை வந்து பவ்ய ஆஞ்சநேயர் என்று அழைக்கிறார்களாம். அதாவது வரலாறை பொறுத்த வரைக்கும் ராமாயண போருக்கு பிறகு வந்து ராமனின் தூதரான அனுமன் தான் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி சேவையை வந்து செய்தவர். மற்றவர்கள் வைகுண்டம் வேண்டினார்கள், ஆனால் அனுமன் மட்டும்தான் பூலோகத்திலேயே தங்கி ராமநாமம் சொல்லும் வரம் கேட்டார். அப்படியே வந்து சிரஞ்சீவியாக தங்கி இருக்கும் அனுமன் தான் இந்த தலத்துல வாசுதேவ பெருமாளுக்கு சேவை செய்வதாக ஐதீகமாம். வேண்டுதல்களும் பலன்களும் பார்த்தீங்கன்னா இந்த பவ்ய ஆஞ்சநேயரை வழிபட்டால் நான் இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து பக்தர்கள் வந்து கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். என்ன பலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமண தடை நீங்கும், வியாபாரத்தில் ஏற்படும் நஷ்டங்கள் நீங்கி லாபம் பெருகுமாம். அதாவது மன சஞ்சலம் மற்றது உடல் உபாதைகள் வந்து குணமாகுமாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை நீங்க அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா இவரை பதினோரு முறை வலம் வந்தோம்னு சொன்னால் மிகவும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. முக்கிய வழிபாட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் மூல நட்சத்திரத்தன்று தான் விசேஷ கோமம் நடக்கிறதா. சனிக்கிழமை மற்றது வியாழக்கிழமைகளில் வந்து இவருக்கு அர்ச்சனை செய்வது கூடுதல் பலன் தருமாம். மாசி மாத லட்சார்ச்சனை மற்றும் அனுமன் ஜெயந்தி விமரிசையாக வந்து கொண்டாடப்படுகிறது. கோயில் அமைவிடம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு வாசுதேவ பெருமாள் திருக்கோயிலானது கடகம்பாடி வந்து திருவாரூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் செல்லும் சாலையில் சுமார் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதா. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரியது என்பதற்கான ஒரு சான்றாக விளங்கக்கூடிய இந்த தலத்திற்கு ஒரு முறை சென்று அந்த பவ்ய ஆஞ்சநேயரின் அருளை வந்து பெற்று வாருங்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.